உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
எச்சினிகளும் ஜின்னும் ஒண்ணுதானா சார்?
ஜின் லோகம் வேறு, ஜின்னில் அது எதுவும் சேர்க்க முடியாது.
ஜின்னை பார்க்க முடியுமா சார்?
இதை வச்சு தான் நம்ம செய்கிறது. இதுதான் ஜின் என்னன்றது. என்னென்னா அங்கே நடக்கிறத வந்து எப்படி ஒரு மனிதனுக்கு நோய் வந்து எக்ஸ்ரே ஸ்கேன் போட்டு காட்டுறாங்களோ அந்த மாதிரி
ஜின் வசியத்துக்குமே மூலிகைகளை பயன்படுத்துவாங்களா சார்?
மூலிகையால் செய்கிறதெல்லாம் கிடையாது.
ம்.
நமக்கு மூலிகைக்கு நமக்கு சம்மந்தம் கிடையாது.
நிறைய பேர் ஜின் வசியம் ஆபத்துன்னு சொல்றாங்கல்ல சார்.
இதோ இருக்கிற இருபத்தெட்டு வருஷமாக யாருக்கு அதனால் ஆபத்து வந்திருக்குது? நமக்கு பாதிப்புன்றது இல்லாத போதுன்னு நம்ம நான் உலகம் பூரா நான் செய்துட்டு இருக்கிறேன். யாருக்கும் இதனால் எந்த பாதிப்பும் கிடையாது. வேலைக்கு வர்றவங்க எதுவாக இருந்தாலும் செய்து கொடுக்கும். ஜின்னால் முடியாது எதுவுமே கிடையாது. ஏன்னா ஜின்னு வந்து கடவுளுக்கே கட்டுப்படாது. ஜின்னை வந்து ஒரு சிலர் வந்து வழிபடாதே, இது தப்பு அது இதுன்னு சொல்லி பயம்புறுத்தி ஜின்களை வந்து தேவைப்படுறவங்க மட்டும் வச்சுக்கிறாங்க. இப்போ எப்படி கோயிலுக்கு போய் பருண்டு பிறண்டு என்னென்ன கஷ்டம்னாலும் அழுகுறாங்க, அந்த மாதிரி தான் ஜின் கிட்டையும் வர்ற மக்களுக்காக நம்ம உக்காந்து நம்ம உயிரை கொடுத்து
உங்களோட இந்த பிரச்சனைக்காக நீங்க என்கிட்ட வந்தீங்கன்னா கண்டிப்பா நானும் ஜின்னும் உங்களுக்கு பக்கபலமா இருப்போம் அப்படின்னா அது என்ன மாதிரியான விஷயம்?
தொழில் பிரச்சனையாகட்டும், கடன் பிரச்சனையாகட்டும், கணவன் மனைவி பிரச்சனை, ஆண் பெண் ஒன்று சேர அவசியம்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். முக்கிய தகவல்களை குறுஞ்செய்தி வாயிலாக தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினம்தோறும் ஒவ்வொரு வகைகள பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மோடு யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜின் பார்த்திபன் சார் அவர்கள் தான் இன்னைக்கு நம்மோடு இணைஞ்சிருக்கிறாரு. இவர்கிட்ட நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கும்மா.
ஆஹ் கடந்த பதிவுல நிறைய விஷயங்கள் ஜின்னை பத்தி பேசியிருந்தோம். ஆஹ் அதை தொடர்ந்து இந்த பதிவுலையுமே நிறைய விஷயங்கள் பேச போறோம். இப்போ இந்த எச்சினிகளும் ஜின்னும் ஒண்ணுதானா சார்?
இல்லைம்மா, அது வேறு இது வேறு. ஜின்னுக்கு வேறு, ஜின் லோகம் வேறு, எட்சன்ன்றது அது வேறு தான்.
ஆ
ஏன்னா இது தெரியும் எனக்கு. ஏன்னா ஜின்னை வந்து நான் வழிபடுறதால ஜின் லோகம் வேறு, ஜின்னில் அது எதுவும் சேர்க்க முடியாது. ஜின் வேறம்மா.
ம் ம் ஜின்னை பார்க்க முடியுமா சார்? ஏன்னா கடைசி வாட்டி நம்ம பேசும்போது அடுத்த வாட்டி நம்ம மீட் பண்ணும்போது கண்டிப்பா காட்டலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
கண்டிப்பாக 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 இந்தந்த ஜின்னை காட்டலாம், எந்தெந்த பிரச்சனைகளுக்கு என்னன்ற மாதிரி அது ஒரு உண்டு.
ம்
இப்போ ஜின்னுன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நமக்குண்டான ஒரு பிரச்சனைகள் என்ன இருக்குதோ, நமக்கு இருக்கிற வேதனைகளோ, ஒரு நோய் நொடியோ, இல்லை ஒரு பிரச்சனைகளோ, இல்லை எதிரிக்கிட்ட ஒரு பிரச்சனையோ, இல்லை கடன் பிரச்சனையோ, எதுவோ இருந்தாலும் சரி, நமக்குள்ள ஒரு பிரச்சனைகளை இதை சொல்லி நம்ம சொல் தலையை சுற்றி முச்சந்தியில் வச்சு அங்கே இருக்கவே இருக்காது.
ஓ.
ஆட்டோமேட்டிக்காக மறைஞ்சிரும். அவங்களுக்கு உண்டான ப்ராப்ளங்கள் என்னன்னு எனக்கு எடுத்து வந்து காட்டிடும். இல்லை வேறு யாராவது செய்ததா, இல்லை என்ன பிரச்சனையால் இவங்களுக்கு தொழில் நஷ்டம் வருது, இவங்களுக்கு எதனால் இந்த உடல் நோய் வருது, இல்லை வெளிநாட்டில் இருக்கிறவங்க கூட அங்கே செய்வாங்க, அது நேராக என் கைக்கு தான் வரும். வரும்போது என்ன ஆகுன்னா அவங்களுக்கு உண்டான பிரச்சனைகள் எல்லாம் எனக்கு இங்கே காட்டிடும்.
ம்.
இதை வச்சு தான் நம்ம செய்கிறது. இதுதான் ஜின் என்னன்றது என்னென்னா, அங்கே நடக்கிறத வந்து எப்படி ஒரு மனிதனுக்கு நோய் வந்து எக்ஸ்ரே ஸ்கேன் போட்டு காட்டுறாங்களோ அந்த மாதிரி இப்போ வேறு ஏதாவது ஒரு மாற்றுப் பொருள் எங்கேயாவது வச்சோம்னா அது மறையாது, அப்படியே தான் இருக்கும். இந்த பொருளாகப்பட்டது டக்கு டக்குன்னு மறைஞ்சு நமக்கு என்ன நடக்குது இவங்க குடும்பத்தில், இல்லை அவங்க வீட்டை சுற்றி கொண்டாந்து வைக்க சொல்லுவேன். பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரி வீட்டை சுற்றுறதா, இல்லை அவங்க தலையை சுற்றுறதா, அவங்களுக்கு கடன் பிரச்சனைனா அவங்க தொழில் செய்கிற இடத்த சுற்ற சொல்லுவேன். அந்த மாதிரி செய்யும்போது என்னென்ன எங்கெங்கே பிரச்சனைகள் உண்டானதை இது நமக்கு காட்டிடும். அதை வச்சு நம்ம சரி பண்ணுறது இதுதான்மா.
இப்போ மாந்திரிகங்கள் அப்படிங்கும்போது அதிகமா மூலிகைகளை பயன்படுத்துவாங்க.
ம்
அதை நம்ம அதிகமா கேள்வியும் பட்டிருப்போம். அதே மாதிரி ஜின் வசியத்துக்குமே மூலிகைகளை பயன்படுத்துவாங்களா சார்?
மூலிகைகள்ன்றதெல்லாம் இதில் கிடையாதும்மா.
ம்.
எல்லாமே வந்து இப்போ நான் காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான். இப்போ ஒரு இடம் விற்கல, ஒரு இடம் நமக்கு தேவை, அதுக்கு உண்டான ஒரு பொ பொடி இருக்கும், சரிங்களா?
ம்.
அது வந்து மூலிகையால் செய்கிறதெல்லாம் கிடையாது.
ம்.
நமக்கு மூலிகைக்கு நமக்கு சம்மந்தம் கிடையாது. முற்றிலும் வேறு மாந்திரிகத்துக்கும் இதுவும் மாறுபட்டது தான் ஜின்னு.
ஓ.
இந்த மூலிகைகள்லாம் இதில் எதுவுமே கிடையாது.
ம்.
இதில் பார்த்தீங்கன்னா அதுக்கும் இதுக்கும் எந்த மற்ற மாந்திரிகத்துக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா நேருக்கு மாறாக இருக்கும்.
ம்.
வேறு மாதிரி தான், முற்றிலும் மாறுபட்டது தான் இது.
இப்போ பொடிகள் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எது எதுக்கு எந்தெந்த மாதிரியான பொடிகள் இருக்கு? அந்த பொடிகளை காமிக்க முடியுமா?
இந்த மாதிரிம்மா நான் நிறைய கொண்டுட்டு வரல, ஏன்னா என் இடத்துக்கு வந்தீங்கன்னா நான் நிறைய கா இருக்குது, சும்மா த வருதுன்றால கொண்டுட்டு வந்திருக்கிறேன்.
ம், ம்.
இதில் நம்ம திறந்து போட்டோம்னா இப்போ இந்த இடம் நமக்கு ஒருத்தவங்க வேணும் வேணும் நமக்கு இது நம்மளுக்கு அடையணுன்னாக்கா அந்த இடத்த நம்ம வாங்கிக்கலாம். அதே சமயம் இதை வந்து இந்த இடம் உடனே விற்கணும்னா அதுக்கு வேறு ஒரு மாதிரி பொடிகள் இதில் உள்ளே இருக்கும், சரிங்களா? அந்த மாதிரி தான் இது. எப்படி தேவைன்னாலும் வாங்குறதுக்கு நமக்கு இருக்குது, இது விற்கிறணுன்னாலும் வா விற்கிறதுக்கு பொடி இருக்குது.
நிறைய பேர் ஜின் வசியம் ஆபத்துன்னு சொல்றாங்கல்ல சார், அது எந்த அளவுக்கு உண்மை?
ம்
எதனால ஆபத்து வரும்னு நினைக்கிறீங்க?
எதனாலையும் ஆபத்து கிடையாதும்மா. ஆபத்துன்னா அது இருக்கிற இருபத்தெட்டு வருஷமா யாருக்கு அதனால் ஆபத்து வந்திருக்குது? இப்போது நம்ம சொல்லிக்கலாம், நம்ம ஒன்றா ஆபத்து அது இது எது ஒன்றாலும் நம்ம சொல்கிறவங்க சொல்லலாம். அதனால் வந்து எதனாலையும் ஆபத்துன்றது கிடையாது இல்லையா? அப்படி இருந்தால் உட்காந்து மீடியாவில் உட்காந்து நம்ம செய்ய முடியுமா ஆபத்தான பொருள்னாக்கா? சரிங்களா? ஒரு சின்ன ஒரு விஷயம், ஒரு சின்னதாக ஒரு பாதிப்பு ஏற்பட்டாவே அதை உடனே தடை செய்திருவாங்க, அதை நிறுத்துவாங்க, போவாங்க. நமக்கு பாதிப்புன்றது இல்லாத போதுன்னு நம்ம நான் உலகம் பூரா நான் செய்துட்டு இருக்கிறேன்.
ம்.
யாருக்கும் இதனால் எந்த பாதிப்பும் கிடையாது. எந்த ஒரு விஷயமுமா அது எப்படி சொல்கிறதுன்னா, இப்போ ஒரு பைக் இருக்குது, ஒரு கார் இருக்குது, ஒரு வண்டியை கூட இருக்குது. வேகமாக நம்ம எல்லையை மீறி ஓட்டினா என்ன ஆகும்?
ஆக்சிடென்ட் ஆகும்.
நம்ம கண்ட்ரோலை மீறி போனால் என்ன ஆகும்? நம்ம ஒரு சாப்பாடே ஃபுட்டே இருக்குது, நம்ம வந்து சாப்பிட்றது அளவுக்கு மீறி நம்ம சாப்பிட்டோம்னா என்ன ஆகும்? வேக வேகமாக சாப்பிட்டா என்ன ஆகும்?
வேகமா சார்.
அந்த மாதிரி தான் அது. அதை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணுமோ அந்த மாதிரி கையில் பண்ணோம்னாக்கா கண்டிப்பாக நமக்கு எந்த ஆபத்தும் எதுலேயுமே கிடையாது.
இப்போ ஜின் வசியத்தை வந்து எல்லாருக்கும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்றாங்க. முக்கியமா இந்த அவங்களுடைய ஜாதகத்துல இந்த மாதிரியான ஒரு சில கிரகங்கள் வந்து அமைப்பு நல்லா இருந்ததுன்னா அந்த நேரத்துல ஜின் வசியம் செஞ்சா அது பலிக்காது அப்படிங்கிறதெல்லாம் சொல்றாங்க சார். அதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை சார்?
எந்த அளவுக்கு உண்மைன்றது இல்லை, அது சொல்கிற வார்த்தையே உண்மை கிடையாது. அதில் நான் எந்த அளவுக்குன்னு சொல்கிறது இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காண்றதுக்கு தான் வர்றது. இந்த ஜாதகத்துக்கு முடியாது, இதுக்கு முடியாது, அதுக்கு முடியாது. ஒரு மருத்துவர்கிட்ட போயிட்டு நம்ம நிற்கிறோம்னா இதுக்கு முடியாது, அதுக்கு என்ன, அதுக்கு படிச்சிருப்பாங்க, அதுக்கு அதுக்கு படித்தவங்க, அது ஸ்பெஷலிஸ்ட் இருப்பாங்க, அந்த மாதிரி. ஆனால் மாந்திரிக்காரங்கிட்ட அப்படி கிடையாது. எதுக்கு வந்தாலும் நீ செய்து தான் கொடுக்கணும். சரிங்களா? நான் இந்த ஜாதகக்காரனுக்கு முடியாது, அது முடியாதுன்னா அது கையால் ஆகாதனம். அது வந்து பேசுகிறதே வந்து அது ஏமாற்று வேலை, அது தப்பு. அது வேலைக்கு வர்றவங்க எதுவாக இருந்தாலும் செய்து கொடுக்கும். ஜின்னால் முடியாது எதுவுமே கிடையாது. ஏன்னா ஜின்னு வந்து கடவுளுக்கே கட்டுப்படாதது. அப்பேற்பட்டதால் முடியாதுன்னா இப்போ நீங்கள் சொல்லுங்களேன், யாருக்கும் கட்டுப்படாதது வந்து மற்றது இந்த ராசிக்காரங்கள் அவங்க என்ன கடவுளுக்கு மேலானவங்களா? புரியுதுங்களா? கடவுளுக்கே கட்டுப்படாதது ஜின்னு. அப்போ கடவுள் படைப்பால் உருவானவங்க தான் மக்கள். அந்த ராசி கட்டுப்படாது, இந்த ராசி கட்டுப்படாதுன்னு அது எப்படி ஆகும்? ஒன்றும் கிடையாது. அந்த மாதிரியெல்லாம் கிடையாது.
இப்போ நீங்க இந்த ஜின்னை பயன்படுத்துறத வச்சு கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து வருடங்களா அது கூடயே வந்து டிராவல் ஆகுறீங்க. இவ்வளோ விஷயங்கள் இவ்வளோ நாட்கள்ல நீங்க பார்த்து வியந்த விஷயம், அதாவது இது என்னாலேயே முடியாதுன்னு நினைச்சேன், ஆனா ஜின் வந்து நடத்திருச்சு அப்படிங்கிற மாதிரி ஏதாவது தருணங்கள் இருக்கா சார்?
அம்மா, ஜின்னு நடத்தினா ஜின்னு நடத்துறது தான் அதோட வேலையே. ஜின்னை வந்து ஒரு சிலர் வந்து வழிபடாதே, இது தப்பு, அது இதுன்னு சொல்லி பயம்புறுத்தி ஜின்களை வந்து தேவைப்படுறவங்க மட்டும் வச்சுக்கிறாங்க. ஆனால் அவங்க சொல்லுவாங்களா தவிர, அப்படின்னா இப்போ சொல்லுவாங்க பசங்களை இப்படி தான் இங்கே இப்படி வளர்க்கணும் அப்படி வளர்க்கணும். ஆனால் அவங்க பசங்களை எப்படி வேணாலும் வச்சுருப்பாங்க, இப்படி பார்த்து பார்த்து வளர்ப்பாங்க. புரியுதுங்களா நான் சொல்கிறது? அந்த மாதிரி தான் இதுவும். இதை சொல்கிறவங்கெல்லாம் வந்து அவங்களுக்கு ஒரு கஷ்டம் வரும்போது ஜின் கிட்ட தான் ஓடிடுவாங்க. புரியுதுங்களா? ஜின்னை வந்து இது பண்ண முடியாது, வழிபட எல்லாமே ஒன்றும் கிடையாது. ஜின்னால் முடியாது எதுவுமே கிடையாது. சரிங்களா? கடவுளை சரி, கடவுளை வழிபடுறாங்க. சரிங்களா? நான் அவங்கள குறையா சொல்லலை, அவங்க விருப்பம், அவங்க வழிபடுறாங்க. அங்கே முடியலன்ட்டு தானே என்கிட்ட வராங்க. சரிங்களா? அப்போ முடியலன்னு நாங்கள் வரவங்களை நாங்களும் முடிக்காமல் விட்டுறோமா என்ன? முடிச்சு தர்றதால தானே எங்களை நம்பி வராங்க. இந்த காலத்தில் ஒரு சின்ன ஒரு பொருள் வாங்கினா கூட இது சரியில்லைன்னா எடுத்துகிட்டு போய் வாரண்டி இருக்குது, எல்லாம் திருப்பி கொடுக்குறாங்க, என்னென்னு கேள்வி கேட்பாங்க. அப்படி இருக்கும்போது இந்த இருபத்தெட்டு வருஷமாக நான் ஏதாவது ஒரு ஃபால்ட்னா நம்ம செய்ய முடியுமா? தொடர்ந்து பயணிக்க முடியுமா? ஏன்னா என்னுடைய சொந்த இடத்துல தான் நான் செய்துக்கிட்டு இருக்கிறேன். அதெல்லாம் முடியலன்னாக்கா நம்ம உட்காந்துட்டு இப்போ ஒரு ஆளுக்கு பதில் சொல்லலாம், ரெண்டு பேருக்கு பதில் சொல்லலாம். ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், கூட்டம் காலையிலேருந்து நைட்டு பகல் எப்படி வேணாலும் கூட்டம் வந்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அப்புறம் எப்படி நம்ம சொல்ல முடியும் பதில்? சரிங்களா? ஜின்னால் முடியாது எதுவும் கிடையாதும்மா. அது யாரோ ஒருத்தவங்க சொல்கிறத வச்சு ஜின்னை வச்சு நம்ம அதை சொல்லக்கூடாது. அதன் பற்றி தெரிஞ்சவங்க சொல்லணும், அதை நான் ஏற்றுக்கலாம்.
நிறைய ஜோதிடர்கள் மாந்திரீகம் பண்றவங்களாம் வந்து ஜின்னை வந்து வசியம் பண்ணி வச்சு அவங்களுடைய வேலைகளுக்கு பயன்படுத்திக்கிறதா சொல்லப்படுது இல்லை சார்? அதை நீங்க எந்த அளவுக்கு நம்புறீங்க? உண்மையாவே அப்படி பயன்படுத்திக்க முடியுமா?
ஜின்னை வசியப்படுத்தி அவங்க பயன்படுத்துறதுக்கு எதுவுமே சரிம்மா, முழுமையிலும் முற்றிலும் மாறுபட்ட கருத்து தான் அவங்க சொல்கிறது. என்னென்னா அதை நம்ம வசியப்படுத்திக்கிறது கிடையாது.
நம்ம அது தேவைகளை அதுக்கிட்ட கேட்டு பூர்த்தி பண்ணிக்கிறது. புரியுதுங்களா? எதுக்காக ஜின்னு நம்ம கிட்ட வசியமாகணும்? அது கடவுளுக்கே கட்டுப்படாது ஒரு மனிதன் வந்து ஒரு மந்திரத்தை சொல்கிறதால நம்ம கிட்ட வசியமாயிடுமா எப்படி? அப்படி கிடையாது. நம்ம அது நம்ம தேவைகளை இப்போ நம்ம கிட்ட எப்படி வராங்க ஆளுங்க, இவங்க தேவைகளை கேட்டு நம்ம அதுக்கிட்ட உக்காந்து எப்படி கேட்குறதுன்னா வரம் கேட்டு வாங்கி மீட்டு தர்றது தான் நமக்கு வேலை. உக்காந்து புரண்டு அதுக்கு என்ன சொல்லுவாங்க இல்லையா? இப்போ எப்படி கோயிலுக்கு போய் புரண்டு பிறண்டு என்னென்ன கஷ்டம்னாலும் அழுகுறாங்க, அந்த மாதிரி தான் ஜின் கிட்டையும் வர்ற மக்களுக்காக நம்ம உக்காந்து நம்ம உயிரை கொடுத்து, ஏன்னா இது வந்து உட்காரதுன்னா ரூமில் உட்காந்து செய்கிற வேலையும் கிடையாது. காட்டில் மேட்டில் எங்கே வேணாலும் உட்காரது போல நிறைய மீடியாக்களில் கொடுத்துருப்போம். நம்ம பாம்பு கடிக்கும் எங்கே கடிக்குதுனாலும் கேள்வி கிடையாது நமக்கு. சுடுகாட்டில் அங்கே இங்கேன்னு சுற்றுற வேலை இது. அப்படி உட்காந்து கஷ்டப்பட்டு நம்ம அவங்களுக்கு அந்த பல ஜின்னு கேட்குறத கொடுத்து அதை நம்ம இவங்களுக்கு மக்களுக்கு அதை பலன் பெற்று தரது தான் நம்மளுடைய வேலை. ஜின்னை வசியப்படுத்தி வச்சுக்கிட்டு நம்ம நினச்சதெல்லாம் ஆள்றது அப்படியெல்லாம் கிடையாது.
இப்போ ஜின் கேட்கறத கொடுக்கணும் அப்படின்னு சொல்றீங்களா சார்? அது என்ன மாதிரியான விஷயங்களை கேட்கும்? நீங்க என்ன மாதிரியான விஷயங்கள்?
அது என்ன மாதிரி விஷயம்னாக்கா, இப்போ அதுக்குன்னு கேட்குறது வந்து அது தின்ற இறையை தான் கேட்கும் அது. சரிங்களா? அதுக்கு உண்டான சாமான்கள் அதுக்கு உண்டானது ஏற்கனவே நிறையா சொல்லியிருக்கிற மீடியாக்களில் நான் அதை அதுக்கு என்ன படையலிடுறோமோ அதுக்கு என்ன அதுக்கு அதுவாக கேட்கறது கிடையாது, நம்மளாக கொடுக்கறது தான் எதுவுமே. நம்ம செய்து கொடுத்து பணிவாக கேட்டு வாங்குறது தான் ஜின்னுக்கிட்ட. இந்த வேலையை முடிச்சு கொடு, இன்னார் வந்திருக்கிறாங்க, இந்த நா கஷ்டத்துக்காக வந்திருக்கிறாங்க, இவங்க தொழில் நஷ்டம், கணவன் மனைவி பிரச்சனை, ஆண் பெண் வசியம், இதை முடிச்சு கொடுன்னு நம்மளாக கேட்டு வாங்குறது தான் ஜின்னுக்கிட்ட ஒவ்வொன்றும்.
இப்போ ஜின்னை பத்தி இவ்வளோ விஷயங்கள் சொல்றீங்கல்ல சார், இந்த ஜின் வந்து பேசுமா அப்படிங்கிறது தானே?
கண்டிப்பாக பேசினாதாம்மா எந்த ஒரு தொழிலும் எதையுமே நம்ம காட்ட முடியும். சரிங்களா? எங்கள் கூட பேசுகிறதால தான் நான் இந்த தொழிலை செய்ய முடியும். இப்போது இது நடக்குது, இதனால தான் உங்களுக்கு அந்த காரணம் எல்லாமே காட்டுறது ஜின் தானே. இப்போ எங்களுக்கு காட்டும். இப்போ ஒரு ஃப்ளைட்டு ஓட்டுறவனுக்கு ரேடர் காட்டும், ஒரு கப்பல் ஓட்டுறவங்களுக்கு ரேடர் காட்டும், எங்களுக்கு எது காட்டும்? அந்த ஜின் தான் காட்டும். ஒருத்தவங்க வரும்போதே சொல்லிவிடும், இந்த பிரச்சனைக்காக தான் வராங்க, இதுதான் காரணம்னு ஜின் தான் எங்களுக்கு சொல்லும்.
இப்போ நிறைய விஷயங்கள், நிறைய கிளைண்ட்ஸ் உங்ககிட்ட இருந்திருப்பாங்க சார். ஒரு தீராத பிரச்சனையோ தீராத நோயோ ஏதாவது ஒரு விஷயத்துக்காக உங்ககிட்ட தேடி வந்திருப்பாங்க. உங்ககிட்ட வந்து அது சரியாவுமே ஆயிருக்கும். அவங்க கொடுத்த ஃபீட்பேக் வந்து உங்களுக்கு இப்போ வரைக்கும் ஞாபகம் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு சில ஃபீட்பேக் சொல்ல முடியுமா சார்?
எந்த ஒரு விஷயமும் வந்து இது வரைக்கும் வந்தவங்க வந்து நாள் பட்டு போய் எங்கே போய் முடியாதவங்கெல்லாம் இங்கே வந்து வெளிநாடுலலாம் இருந்து மலேசியா, சிங்கப்பூர், லண்டன், யூகே, நம்ம அமெரிக்கா எல்லா நாட்டிலேருந்து என்கிட்ட வந்து தேவை எனக்கு வரும்போது அடுத்தது ஸ்வீட்டு, பழம், துணி இந்த மாதிரி நிறைய கொண்டு வந்து தருவாங்க. துபாயில இருந்தெல்லாம் கொண்டு வந்து தருவாங்க. என்னன்னு சொல்லுவாங்கன்னா, இவ்வளோ இடத்துக்கு போனோம், இத்தனை வருஷமாக நாங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம், உங்ககிட்ட வந்து தான் இன்றைக்கி நாங்கள் நல்லா இருக்கிறோம், சரிங்களா? அப்படி தான் சொல்லி வருவாங்க. மேலும் மேலும் இப்படி தான் வருவாங்களே தவிர எதுவும் முடியாது போகாதுன்ற பேச்சுக்கே எங்கள் இடமே கிடையாது.
உங்ககிட்ட எந்த வயது உடையவங்க அதிகமா வராங்க சார்? ஏன்னா வந்து இப்ப நிறைய பேர் வந்து இந்த அமானுஷங்களெல்லாம் அதிகமா நம்ப மாட்றாங்க. உங்ககிட்ட நிறைய கிளைண்ட்ஸ் வர்றதா சொல்றீங்க, எந்த வயதுல இருக்கவங்க அதிகமா வராங்க சார்?
அம்மா, நம்புகிறாங்க நம்பலைன்றது அப்பாற்ப இந்த வயசு அந்த வயசுன்றதெல்லாம் இதில் கிடையாது. கண்டிப்பாக பாதிப்புன்னு ஒன்று இருந்தால் அவங்க கண்டிப்பாக வந்து தான் தீரணும், வருவாங்க.
ம்.
ஏன்னா நாங்களாக போய் யாரையும் கூப்பிட்றது கிடையாது. இங்கே வாங்க இங்கே வாங்கன்னு. இப்போ நான் கூட பேட்டி தர வரேனே, என்னுடைய வேலையை பற்றி தான் நான் பேசிட்டு போகிறேனே தவிர மற்றவங்க வாங்க போங்கன்றதை நம்ம எதுவுமே நம்மளாக விளம்பரப்படுத்திக்கிறது கிடையாது. என்ன நடக்குதோ இதை தான் நம்ம சொல்லிட்டு போகிறோம்.
ம்.
இதை தான் மக்களும் தெரிஞ்சுக்கிட்டு நம்மக்கிட்ட வரணும். ஏன்னா நாளைக்கு வேலையை பற்றி மட்டும்தான் நம்ம பேச முடியும். யாருக்கும் வந்து நம்ம நம்பிக்கையை ஊட்டுறது வேலை, வந்த வரவனை வந்து உட்கார வச்சு நம்ம பேசி நம்பிக்கை ஊட்டிட்டு செய்கிற வேலை கிடையாது. அப்படி ஒரு ஆள் கஸ்டமர் நமக்கு தேவையும் கிடையாது. புரியுதுங்களா? பாதிக்கப்பட்டவங்க வராங்க, பலன் அடைகிறாங்க. இந்த வயசு அந்த வயசுன்னு இல்லைம்மா. யங்கஸ்ட் யங்ஸ்டர் இப்போ எப்படி சொல்கிறது, சின்ன வயசுலேருந்து வயசான போது எழுபது எண்பது வயசு வரைக்கும் வராங்க.
ம்.
இருபது வயசுலேருந்து எண்பது வயசு வரைக்கும் வந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க ஜனங்க என்கிட்ட. இன்றைக்கும் சரி, இதுக்கு வயசெல்லாம் ஒரு தடை கிடையாது. அவங்களுக்கு தேவை தீர்வு, அதை கண்டிப்பாக கட்டாயம் நான் கொடுப்பேன்.
ம். எந்த மாதிரியான பிரச்சனை இருக்கவங்க உங்ககிட்ட வரணும் சார்? உங்களோட இந்த பிரச்சனைக்காக நீங்க என்கிட்ட வந்தீங்கன்னா கண்டிப்பா நானும் ஜின்னும் உங்களுக்கு பக்கபலமா இருப்போம் அப்படின்னா அது என்ன மாதிரியான விஷயம்?
எந்த மாதிரி பிரச்சனைகள் கிடையாதுமா. மனிதர்களுக்கு உண்டான, இப்போ நான் சொன்னேன் இல்லையா, மருத்துவ ரீதியாக எப்படி வந்தால் மருத்துவர்கிட்ட போகிறாங்களோ, குடும்பத்தில் வாழ்க்கையில் பிரச்சனை வந்தாக்கா தொழில் பிரச்சனையாகட்டும், கடன் பிரச்சனையாகட்டும், கணவன் மனைவி பிரச்சனை, ஆண் பெண் ஒன்று சேர்கிற அவசியம்.
ம்.
இப்போ ரெண்டு நாள் ரெண்டு பேரும் ஒன்றா பழகியிருப்பாங்க, ஆணும் பெண்ணும் ரொம்ப நாளாக பழகிட்டு திடீர்னு ஒரு மன கஷ்டத்தில் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பெரிய பிரிவு ஏற்பட்டுரும்.
ம்.
இப்போது ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் எவ்வளோ நல்லது செய்தாலும் அது காலம் வருஷம் பூரா ஒன்றா இருப்பாங்க, நல்லது நிறைய நல்லது இருக்கும், அதெல்லாம் தெரியாது. ஆனால் ஒரு சின்ன ஒரு வார்த்தையோ இல்லை ஒரு கோ கோவத்தில் ஒரு சின்னதாக ஒரு அடி அடிச்சிட்டாலும் என்ன ஆகிடும், அது பெருசாகிடும்.
பெருசாயிடும்.
இத்தனை வருஷம் நம்ம செய்கிறது நல்லது கெட்டது எல்லாமே மறந்துடுவாங்க. இந்த உலகம் இன்றைக்கி அந்த நிலையில தான் போயிட்டு இருக்குது. ஏன்னா அந்த தொழிலில் இருக்கிற நான் பார்க்குறதால இது சின்ன விஷயம் பெருசாகிட்டு அவங்கள என்ன பண்ணுவாங்க, வெறுக்க ஆரம்பிச்சு சுத்தமாகவே நீ செத்தாலும் நான் வரமாட்டேன்றேன், நீ இறந்தாலும் நான் வரமாட்டேன்ற அளவுக்கு போயிடுவாங்க. இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நம்மக்கிட்ட நிறைய வருவாங்க சேர்த்து வைக்க சொல்லி எல்லா விஷயத்துக்கும். அதே பொதுவாக தொழிலுக்கு வந்து இந்த மாதிரி நான் தொழில் செய்தேன், நல்லா போயிட்டு இருந்த தொழில் இன்றைக்கி நலிவடைஞ்சிருச்சு, ஒன்றும் பண்ண முடியல, கடன் பிரச்சனை, ஒரு இடம் பிரச்சனை, பக்கத்தில் இருக்கிறவங்க செய்திடுறாங்க இந்த மாதிரி வந்து காட்டு பிரச்சனைக்காக அப்படின்ட்டு ஏகப்பட்ட பிரச்சனைக்கு இதுதான்னு கிடையாது. இந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் ஏ டு ஜெட் எல்லாமே பார்த்தாகணும்.
கண்டிப்பா சார். ஜின் அப்படிங்கிறத பத்தி நிறைய விஷயங்களை நம்மளோட நேயர்களுக்காக உங்களோட நேரத்தை செலவு பண்ணி சொல்லியிருந்தீங்க. ரொம்பவே நன்றி சார்.
நன்றி.